உயிரிழந்தோர் குடும்பத்தை சார்ந்த அனைவருக்கும் எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன் உயிருக்கு போராடும் மற்றவர்களை காப்பாற்ற வேண்டும் அவர்களுக்கு உயர் சிகிச்சை அளிக்க வேண்டும் அனைத்து கட்டமைப்பு வசதிகளும் உள்ள மருத்துவமனைகளில் அவர்களை சேர்த்து சேர்த்து தேவையான சிகிச்சையை அளிக்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுக்கிறேன் உயிரிழந்தோர் குடும்பத்திற்கு தலா பத்து லட்சமும் காயமடைந்தவர்களுக்கு தலா ஒரு லட்சமும் தமிழ்நாடு அரசு இழப்பீடாக அறிவித்திருக்கிறது உயிரிழந்தோர் குடும்பத்திற்கு தலா ஐம்பது லட்சமாக உயர்த்தி வழங்க வேண்டும் என்றும் காயமடைந்த அனைவருக்கும் சிகிச்சை பெற்று வரும் அனைவருக்கும் தலா ஐந்து லட்சம் இழப்பீட்டுத் தொகையாக வழங்க வேண்டும் என்றும் தமிழ்நாடு அரசுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வேண்டுகோள் விடுக்கிறேன் இந்த பெரும் துயரத்திற்கு யார் பொறுப்பு என்பதை விட உயிருக்கு போராடுகிறவர்களை உடனடியாக காப்பாற்ற வேண்டும் என்பதிலே கவனம் செலுத்த வேண்டும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இரவு இரவாக அந்த பகுதிக்கு சென்று அந்த மக்களை சந்தித்து ஆறுதல் சொல்லியிருப்பது நம் அனைவருக்கும் ஆறுதல் அளிக்கிறது தமிழ்நாடு அரசு மேற்கொண்டிருக்கிற இந்த போர்க்கால நடவடிக்கை பாதிக்கப்பட்ட அனைவருக்கும் ஆறுதல் அளிக்கக்கூடியதாக அமைந்திருப்பது வரவேற்புக்குரியது அரசியல் கட்சி தலைவர் காரணமே அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லோருக்கும் கூட்டம் கூடுகிறது லட்சக்கணக்கிலே கூடுகிறார்கள் ஆனால் இந்த கூட்டத்தில் அறுதி பெரும்பான்மையாக இளைஞர்கள் இருக்கிறார்கள் இளைஞர்கள் பாதுகாப்பு பற்றிய எந்த விழிப்புணர்வும் இல்லாதவர்களாக இருக்கிறார்கள் ஆர்வ மிகுதியால் அவர்கள் நெருக்கி அடித்துக் கொண்டு விஜய் இருக்கிற இடத்தை நோக்கி நகர்கிறார்கள் இதனால் ஏற்படுகிற நெரிசல் இந்த பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கிறது ஆகவே இது போன்ற நிகழ்வுகளை ஒருங்கிணைக்கக்கூடிய தலைவர்கள் அவர்களின் பாதுகாப்பையும் கவனத்தில் கொண்டு அதற்கு ஏற்ப நேரம் இடம் உரையின் கால அளவு ஆகியவற்றை தீர்மானிக்க வேண்டும் ஒரு இடத்திற்கு செல்ல ஒரு மணி நேரம் தாமதமானால் மேலும் மேலும் அந்த இடத்தை நோக்கி மக்கள் கூடுகிற போது கடுமையான நெரிசலை அது இன்னும் உருவாக்கக்கூடியதாக அமைந்து விடுகிறது எனவே போதே உரிய நேரத்தில் தொடங்கு தொடங்கினால் அடுத்தடுத்து திரண்டு வரக்கூடியவர்களை அந்த இடத்தில் குவிய விடாமல் ஒரே இடத்திலே குவிய விடாமல் தடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது கடந்த முப்பது ஆண்டுகளில் இதுபோல லட்சக்கணக்கானவரை திரட்டி பேரணி நடத்தியிருக்கிறோம் மாநாடு நடத்தியிருக்கிறோம் நமக்குத்தான் தெரியும் எவ்வளவு மக்கள் வருகிறார்கள் என்று காவல்துறையினருக்கு அது யூகத்தின் அடிப்படையிலே தீர்மானிக்க முடியாது நாம் சொல்லுவ சொல்லுகிற அளவுக்கு ஏற்ப அவர்கள் இடத்தை ஒதுக்குவார்கள் பாதுகாப்பை தருவார்கள் இதுதான் கடந்த காலங்களில் நாம் அறிந்த ஒன்று ஆகவே நம்மை நோக்கி வருகிறவர்கள் எத்தகைய சக்திகளாக இருக்கிறார்கள் எவ்வளவு துடிப்புள்ளவர்களாக இருக்கிறார்கள் எத்தனை லட்சம் பேர் இத்தனை மணி நேரத்தில் திரளுவார்கள் ஒரே இடத்தில் அவ்வளவு பேரை நீண்ட நேரம் தேங்க வைப்பது எவ்வளவு ஆபத்தானது எல்லாவற்றையும் கருத்தில் கொண்டு ஒரு கட்சி தலைவர் அதற்கான திட்டங்களை வரையறுக்க வேண்டும் என்பதுதான் நான் கற்றுக்கொண்ட பாடம் இரவோடி இரவாக அவர் அங்கே போயிருப்பது மிகப்பெரிய அளவிலே ஆறுதலை அளிக்கிறது அமைச்சர்கள் பலரும் இங்கே களத்தில் நிற்கிறார்கள் பாதிக்கப்பட்டோருக்கு ஆறுதல் வழங்குகிறார்கள் இந்த நடவடிக்கை பாராட்டுதல் சார் பேசும்போது பத்தாயிரம் பேர் விட கொஞ்சம் அதிகமாக ஐநூறு பேர் போலீஸ் பாதுகாப்பு இந்த பிரச்சாரத்துக்கு பல்லாயிரக்கணக்கான இளைஞர்கள் மக்கள் வராங்க இருக்கும்போது ஐநூறு பேருங்கிறது சரியான ஒரு விதமாக அது ஒரு பாதுகாப்பு குறைபாடு காவல்துறையில் ஏற்பட்டுள்ளது இப்போ வந்து ரொம்ப துயரத்தில் நாம் வந்து உறைந்து கிடக்கிற போது இவர் காரணம் அவர் தான் காரணம் என்று குற்றம் சுமத்துவது அந்த பாணியிலே பேசுவது என்பது ஏற்புடையதாக நான் கருதவில்லை இதை விசாரிப்பதற்கு அருணா ஜெகதீசன் நீதியரசருடைய தலைமையில் ஒரு ஆணையம் அமைக்கப்பட்டிருக்கிறது ஆகவே என்ன பிரச்சனைகள் இந்த பாதிப்புக்கு பின்னணி காரணங்கள் என்ன என்பது குறித்து அந்த ஆணையம் விரிவாக விசாரணை நடத்தும் என்று நான் நம்புகிறேன் அந்த அறிக்கையை அடி அடிப்படையாக கொண்டு பின்வரும் காலங்களில் இதுபோன்ற பாதிப்புகள் ஏற்படாத வகையில் காவல்துறையினர் உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் இப்படியெல்லாம் பாதிப்பு ஏற்பட்டுவிடக்கூடாது என்கிற அடிப்படையில் தான் காவல்துறையினர் சில நிபந்தனைகளை நமக்கு வழங்குகிறார்கள் அந்த நிபந்தனைகளுக்கு உட்பட்டு நாம் செயல்படுகிற போது ஓரளவுக்காவது பாதிப்புகள் நேராமல் தவிர்க்க முடியும் தொடக்கத்தில் நாங்களும் காவல்துறையினருக்கு எதிராக பேசியிருக்கிறோம் ஆனால் இதுபோன்ற பெரும் திரளை திரட்டுகிற போது காவல்துறையினருக்கு நாம் ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டியது கட்டாயமானது என்பதை உணர்ந்திருக்கிறோம் ஆகவே இதில் பாதுகாப்பு வழங்குவதற்கு காவல்துறை தவறிவிட்டது என்று நாம் போகிற போக்களை சொல்லிவிட முடியாது வருத்தம் தெரிவிச்சிருக்கிறாரு முகநூலில் ட்விட்டரில் பதிவு செய்திருக்கிறார் அவர் மீண்டும் அந்த மக்களை சந்திக்க செல்வார் என்று நான் கரூரில் விஜய் பரப்புரையின் போது ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி முப்பத்து ஒன்பது பேர் உயிரிழந்த சம்பவம் தொடர்பாக சென்னை விமான நிலையத்தில் பிசிக தலைவர் திருமாவளவன் செய்தியாளர்களை சந்தித்து பல்வேறு கருத்துகளையும் தனது வருத்தங்களையும் தெரிவித்திருக்கக்கூடிய அந்த காட்சிகளை நாம் பார்த்தோம் மேலும் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு தலா ஐம்பது லட்சம் நிவாரணம் வழங்க வேண்டும் எனவும் வலியுறுத்தியிருக்கிறார்